நாடு முழுக்க வந்து GST விலை மாற்றங்கள் வந்து அமலுக்கு வந்திருக்கு. ஸோ இதனால பாத்தீங்கன்னா பல பொருட்களுடைய விலை வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம டெய்லி பார்த்துட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு என்ன விவகாரம் அப்படின்னா, திமுக காரர்களுடைய கதறல்கள் பிளஸ் CM Stalin அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இப்ப GSTயை மாத்திருக்கீங்களே, 8 வருஷத்துக்கு முன்னாடியே மாத்த வேண்டியதானே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் பத்தி இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் logeswari. அதாவது திமுக காரங்க பொறுத்த வரைக்கும் எல்லா நல்லதுமே அவங்க கண்ணுக்கு கெட்டதா தான் தெரியும். அதுல வந்து என்ன ஒரு ட்விஸ்ட பண்ணி விடலாம் அப்படின்னு தான் காத்திருப்பாங்க. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, சோ GST விலை மாற்றம் அப்படிங்கிறத வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையிலான அரசு வந்து நவராத்திரி பரிசாக அல்லது தீபாவளி பரிசாக அறிவிச்சாங்க. சோ இதுல பாத்தீங்கன்னா நடுத்தர வர்க்கத்துக்கு வந்து ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். குறிப்பா வந்து இன்னைக்கு எடுத்து பேசக்கூடிய விவாத பொருளா என்ன இருக்கு அப்படின்னா, திமுகவோட ஐடி விங்கை சேர்ந்த Madurai Bala அவர் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காரு அப்படின்னா,
நம்ம சாப்பிடுற இட்லி, dosa இதுக்கெல்லாம் GST வந்து 5%ங்க.
இட்லி தோசைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா GSTயை குறைக்கவே இல்லை, சப்பாத்தி அப்புறம் வந்து குருமா பரோட்டா இந்த மாதிரியான நார்த் இந்தியன் ஐட்டம்ஸ்க்கு தான் குறைச்சிருக்காங்க, சவுத் இந்தியன் ஐட்டம்ஸ்க்கு எல்லாம் குறைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி வானதி ஸ்ரீனிவாசன் மேடம் வந்து டேக் பண்ணி ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. உண்மையிலே இவங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா, இல்ல அறிவு இருக்கிற மாதிரியா காட்டிக்கிறாங்களா, இல்ல சுத்தமா இல்லவே இல்லையா அப்படிங்கிறதான் கேள்வியா வைக்கிறாங்க. இதைத்தான் இன்னைக்கு சங்கிங்க ட்விட்டர்ல வச்சு செய் செய்ன்னு செஞ்சுட்டு இருக்காங்க. அவர் போட்டிருக்க அந்த காணொலியை பாருங்க.
மாவு வாங்கிட்டு போய் வீட்டுல போய் சட்னி அரைச்சு இட்லி ஊத்திக்கலாம் இல்ல dosa ஊத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி மாவு பாக்கெட் வாங்கணும்னு வச்சுக்கோங்க. இதுக்கு 18%. வட இந்தியர்கள் சாப்பிடுற, ஹிந்தி பேசுற மக்கள் சாப்பிடுற சப்பாத்தி, பூரி, ரொட்டி, பராந்தா, பன்னீர் இந்த மாதிரியான ஐட்டங்களுக்கெல்லாம் எவ்வளவுப்பா GST அப்படின்னா அவங்களுக்கு GSTயே இல்லை, அவங்களுக்கு தான் 0.
சோ இந்த வீடியோக்கு நிறைய பேர் வந்து கவுண்டர் கொடுத்திருக்காங்க. ஏன்னா வந்து இவர் திமுகவோட நிர்வாகி, அதனால கவுண்டர் கொடுத்திருக்காங்க. இதுல என்ன சொல்றாருன்னா, இட்லி தோசைக்கு மட்டும் நாங்க 5% கட்டணுமா, சப்பாத்திக்கு வந்து 0%. வடக்கு தெற்கு பாத்தீங்களா, வடக்குக்கெல்லாம் வந்து சலுகை கொடுக்குறாங்க, தெற்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சலுகை கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு குமுறி இருக்காரு. சோ இதுக்கு வந்து ரொம்ப முக்கியமான சில நபர்கள் வந்து பதில் கொடுத்திருக்காங்க பாஜக சார்பா. அதுல வந்து முதல்ல Karthik Gopinath என்ன போட்டிருக்காருன்னா, திமுக வந்து எங்க வடக்கு தெற்கு பிரச்சனையை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அலையுது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. அதோட சேர்த்து வந்து ஒரு ஹோட்டல் பில்லையும் அவர் போட்டிருக்காரு. ஒரு இட்லியும் சப்பாத்தியும் வாங்கினதுக்கான பில்லு, அதுல GSTயே கிடையாது. சோ இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அடுத்தது வந்து Sundarraman அவர்கள், இவரும் பாஜகவுடைய தொழில் வர்த்தக பிரிவை சேர்ந்தவர் தான். இவர் என்ன ட்வீட் போட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த மதுரை பாலாக்கு வந்து ஒரு கவுண்டர் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சோ மக்கள் ஏழையா இருக்கிற வரைக்கும் தான் வந்து நீங்க எல்லாம் வந்து திமுகவால வந்து ஆட்சி செய்ய முடியும், அதனால இந்த GST வரியை பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் வயித்தெரிச்சலா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு விளக்கமானதை கொடுத்திருக்காரு. அதாவது ஹோட்டல்ல இட்லி சப்பாத்தி வாங்கினா உண்மையில வந்து GST bill வசூலிக்கப்படுறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்லையும் வந்து சொல்லியிருக்காங்க. பட் ஆனா ரெடி டு ஈட் ஃபுட்ஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து 5% GST. அத இதுல வந்து வடக்கு தெற்குலாம் கிடையாது. நீங்க எங்க போய் வாங்கினாலுமே வந்து அந்த 5% பேக்டு ஃபுட்டுக்கு, பிராண்டட் ஃபுட்டுக்கான GST வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அது உள்ளூர் பரோட்டாவா இருந்தாலும் சரி, நார்த் இந்தியாவோட ஃபுல்காவா இருந்தாலும் சரி, அது வந்து அதே மாதிரி GST சதவீதம் அப்படிங்கிறது வந்து மாற்றத்துக்கு உட்பட்ட GST council மூலமா தான் நடந்துச்சு. அதுல குறிப்பா நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த நிதியமைச்சரும் கலந்துகிட்டாங்க. அதோட குறிப்பா என்ன சொல்லணும்னா திமுகவோட நிதியமைச்சரும் கலந்துகிட்டாரு அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. இதுல இந்த மாதிரியான வடக்கு தெற்கு பிரச்சனையெல்லாம் கொண்டு வந்து பொய்யான அரசியல் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. மேலும் வந்து இந்த காம்போசிஷன் ஸ்கீமை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஹோட்டல்ல போகும்போது அதிகபட்சமா வந்து 5% வரைக்கும் வரி வசூலிக்கப்படும். அதுவே நீங்க லூஸ்ல வாங்கும் பொழுது, இட்லி dosa அந்த மாதிரி வாங்கும் பொழுது அதுக்கு GST எல்லாம் கிடையாது. பேக்டு ஃபுட்டா இருக்கட்டும், ரெடி டு ஈட் ஃபுட்டா இருக்கட்டும், இதுக்கு 5% வாங்குறாங்க. இதுக்கும் மேலேயும் உங்களுக்கு உரைக்கவே இல்லை அப்படின்னா நாங்க வேணா ஒரு புத்தகம் தயார் பண்ணி உங்களுக்கு அனுப்புறோம் அப்படின்னு வந்து Sundarraman அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாஜகவுடைய இளைஞர் அணி தலைவராக இருக்கக்கூடிய SG சூர்யாவும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. சோ இதுல SG Surya அவர்கள் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒழுங்கா எதையும் படிக்காம வீடியோ போட வேண்டியது சரி, 200 ரூபா கிரெடிட் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி நக்கலா கேட்டிருக்காரு. அதோட சேர்த்து அவரும் அதே விஷயத்த தான் சொல்றாரு. இது ஹோட்டல்ல விற்கப்படும் இட்லி dosa சப்பாத்தி அனைத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே GST தான், அது நார்த் இந்தியாவுக்கும் சவுத் இந்தியாவுக்கும் வெவ்வேறு கிடையாது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. அதோட பிராண்டட் ஃபுட்டுக்கு எப்போதும் 5% இருக்கு. அதோட சேர்த்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கும்மிடிப்பூண்டி வரைக்கும் மட்டும்தான் உலகம் இல்ல ப்ரோ, அதை தாண்டி உலகம் இருக்கு, கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்க அப்படின்னு கலாச்சி விட்டுருக்காரு. சோ இப்படி இந்த விஷயத்தை வச்சு இவங்க வந்து நார்த்து சவுத்து அப்படின்னு பிரிக்கிறாங்க. எதை வச்சு அரசியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து வழிமேல் விழி வைத்து காத்திருக்கு அப்படின்னு தான் பாக்கணும். இது இந்த பக்கம் திமுகவுடைய விசுவாசிகள் வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க, என்ன சொல்லி குறை சொல்லலாம் மோடிய அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம CM Stalin அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த விஷயத்தை 8 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிருக்க வேண்டியதானப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சோ அதுக்குமே வந்து பல பேர் கவுண்டர் கொடுத்துட்டு இருக்காங்க. அஸ்வத்தாமன் பொண்ணு இப்ப பண்ணதுக்கே நிதியமைச்சர் வாயிலே வயிற்றுலே அடிச்சுக்கிறாரு,
மு.க. ஸ்டாலின் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கார், அதையும் பார்க்கிறோம். அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ இந்த வரி சலுகை கொடுத்தீங்களே, 8 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்கலாமே அப்படின்னு கேட்கிறார். சார், இப்ப கொடுத்ததுக்கே உங்களுடைய நிதியமைச்சர் பஞ்சப்பாட்டு பாடுறார், எங்களுக்கு வந்து வருமானம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி. 8 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்திருந்தா நீங்க எந்தெந்த பாஷையில பஞ்சப்பாட்டு பாடிருப்பீங்க?
ஐயோ நிதி பற்றாக்குறை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு விஷயமும் சேர்த்து நம்ம சொல்லணும் என்னன்னா, இத்தனை நாள் வந்து GSTன்றது என்னமோ வெறும் மத்திய அரசு தான் வாங்கி வாயில போட்டுக்கிற மாதிரி லபோதிபோன்னு கத்திட்டு இருந்தாங்க இந்த திமுக அரசாங்கம். இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, GSTல மாநிலத்துக்கும் பாதி பங்கு இருக்கு, 50% மாநிலத்துக்கும் இருக்கு, அது பாதிக்கப்படாதா அப்படின்னு பேசுறாங்க. இதையுமே வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க இந்த சங்கி கூட்டம். சோ பொதுவா என்ன அப்படின்னா, GST பத்தி இங்க வந்து என்னமோ GST வந்து மோடி அரசாங்கம் மட்டும்தான் GST வந்து இந்த வரியை போட்டு மக்களை கொல்ற மாதிரியும், இதுக்கு முன்னாடி சென்ட்ரல் கவர்மெண்ட்லயோ ஸ்டேட் கவர்மெண்ட்லயோ எந்த டாக்ஸுமே இல்லாத மாதிரியும் ஒரு நாடகத்தை நடத்திட்டு இருந்தாங்க. அதை வந்து இந்த மோடி அரசாங்கம் சல்லி சல்லியா நொறுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் இவங்க சொல்ற விஷயங்களுக்கு பதில் கொடுத்துட்டு இருக்காங்க.
எது எப்படியோ மக்கள் வந்து தெளிஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு பொருட்கும் விலை குறைஞ்சிருக்கு. கார்ல இருந்து நீங்க வாங்குற டிவில இருந்து நீங்க வாங்குற அரிசி பருப்புல இருந்து எல்லாத்துக்குமே GST வந்து குறைஞ்சிருக்கு. அதை பாஜகவினர் வீடு வீடாகவோ அல்லது வணிக வளாகங்கள்லயோ இல்ல கடைகள்லயோ கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா மாநில தலைவரான நயினார் நாகேந்திரனாக இருக்கட்டும், வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன்,
மேம், சிப்ஸ் இது எல்லா வெரைட்டிஸும் வந்து 18% வருது. ஆமாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டோட நார்ம்ஸ் படி என்ன ரேட்டு எவ்வளோ பர்சன்டேஜோ அந்த இதுக்கு தான் இப்போ நம்ம கொடுத்துருக்கோம் GSTயோட எல்லாமே.
அதுக்கப்புறம் கருநாகராஜன் போன்றவர்கள் வந்து அந்தந்த கடைகளுக்கே போய் என்ன மாதிரியான விலை மாற்றங்கள் இருக்கு அப்படிங்கிறத எடுத்துரைக்கிறாங்க மக்களிடத்துல. சோ இது ஒரு நல்ல மாற்றத்தை தான் கொண்டு வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தா திமுகக்கு வயிறு எரியதானே செய்யும். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.